இப்ப என்ன நடக்க போகுது பாரு. நான் தான் ஜெயில் சூப்பரண்ட், மறந்துட்டியா?
அதை எப்படி சார் மறக்க முடியும்?
நீயும் ஜக்கும் கூட்டாளியாமே.
சார்? அது வந்து
எனக்கு தெரியும், நீயும் ஜக்கும் கூட்டாளி தான். நீ உள்ள வந்த அவன் வெளிய போயிட்டான், நாளைக்கு அவன் உள்ள வருவான், நீ வெளிய போயிடுவ. இப்படித்தான் நடக்க போகுது. இது எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நான் எழுச்ச வாயனா?
சார் நடந்தது என்னன்னா, ஜக்கு வேணும்னு என்கிட்ட தகராறு பண்ணிட்டு அவன் வெளியே தப்பிச்சு போயிட்டான். எஸ்
அது எப்படி நான் நம்புறது? இங்க என்ன நடந்ததுன்னு டீடைல்ஸா விலாவரியா சொல்லணும்.
சார், என்னால விளக்கமா சொல்ல முடியாது, எப்படி நடந்துச்சுன்னு செஞ்சு காட்டுறேன்.
கரெக்ட்.
வாங்க வாங்க சார். இப்ப நீங்க தான் நானு தப்பிச்சுட்டு போனானே ஜக்கு அவன்.
என்னைய ஆள மாத்திர?
சார் விலாவாரியா சொல்ல வேண்டாம்.
Correct correct.
இப்ப என்ன பண்றீங்க, நீங்க மேல ஏறி வெள்ளை அடிக்கிறீங்க.
என்ன என்னைய வெள்ளை அடிக்க சொல்ற? I am the officer.
தெரியும் சார், நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப நீங்க தான் நானு. அன்னைக்கு நான் இப்படிதான் மேல ஏறி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்ப இதுல ஏற சொல்றியா?
ஆமா
ராத்திரி பூரா நைட் டியூட்டி, இப்ப இதுல ஏற சொல்ற? ஏற. இப்ப என்ன நடக்குது பாரு.
பாருங்க
அம்மா,
சார், பாத்து
என்னையா என்னையா கவுத்துட்டேன்.
சார், விலாவாரியா தெரிஞ்சுக்க வேண்டாமா? அன்னைக்கு நான் இப்படிதான் கவுந்தேன்.
Correct correct.
Sir குத்து விடுங்க சார். நான் இப்ப ஓடி போக போறேன், நீங்க அங்கேயே நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஏன்
அன்னைக்கு ஜக்கு இப்படிதான் ஓடுனா, நான் இப்படிதான் வேடிக்கை பார்த்து நின்னுகிட்டு இருந்தேன்.
அப்போ ஓடு, நான் வேடிக்கை பாக்குறேன். என்னையா ஏனில மேல போற?
இப்படிதான் சார் ஜக்கு மேல வந்தா.
அப்ப சரி, நெக்ஸ்ட்
இப்ப என்ன நடக்க போகுது தெரியுமா?
என்ன நடக்க போகுது?
இப்ப கீழே குதிக்க போறேன்.
ஏன்
ஜக்கு இப்படிதான் கீழே குதிச்சான்.
அப்ப குதிச்சிடு.
டாடா.
இப்ப என்ன நடக்க போகுது தெரியுமா?
உங்க வேலை போக போகுது சார். உங்களை மாதிரி ஒரு இழிச்ச நான் பார்த்ததே இல்லை சார் என் லைஃப்ல.
What you say?
இந்த கைதியும் தப்பிச்சுட்டு போயிட்டான் சார்.
எப்படியா தப்பிச்சு போனா?
அவன் எப்படி தப்பிச்சு போனான்னு நான் செஞ்சு காட்டட்டுமா சார்?
செஞ்சு காமியே.
இத புடிங்க.
அப்படி இப்படி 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 ஒவ்வொருத்தனா ஓடிட்டா கடைசியில ஜெயிலுக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கணும்.
என்ன கட்டவரல் பெருசா இருக்கு? ஓ, பூனை கண்ணாடியில பார்த்தனும்.
555.
என்ன 444?
என்ன அங்க ஆராய்ச்சி?
அந்த கமிஷனரை கொலை பண்ணானே குற்றவாளி, அவனை துப்பு தொலைக்கிட்டு இருக்கேன்.
துப்பறியும் சிங்கா, தங்க பதக்கம் நமக்கு கிடைக்குங்கிறீங்க.
என்ன துப்பறியும் சிங்கி? ஏன் அப்படி சொல்ற? அந்த தங்க பதக்கத்தை வாங்கி உன் கழுத்துல மாட்டாம விட போறதில்ல. இது பெரியம்மா மேல சத்தியம்.
பெரியம்மா மேல சத்தியமா?
எல்லாரும் அம்மா மேல சத்தியம் பண்றாங்க, நான் பெரியம்மா மேல சத்தியம் பண்ணேன். ஒரு வித்தியாசம் தானே.
நீங்க என்னதான் சத்தியம் பண்ணாலும் குற்றவாளியை நம்ம கண்டுபிடிக்க போறது இல்ல.
என்ன அப்படி சொல்ற?
பின்ன என்னங்க, 3 நாளா ஒரே இடத்துல ஒரே செவுத்துல குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியுங்கிறேன்.
இங்கதான் என் பாயிண்ட் நீ புரிஞ்சுக்கல. உலகம் உருண்டை. அந்த குற்றவாளி சுத்தி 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 கடைசியில என் காலடியில டயர்டா வந்து விழுவான். ஜீதட்டா
வேற
வேற அந்த மைனரை பார்த்தா சந்தேகத்துக்குரிய ஆளா தோணல. வா ஃபாலோ பண்ணுவோம். சிங்கி, இந்த மைனரை ஃபாலோ பண்ணா நமக்கு துப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சிங்கா,
Follow me.
S following.
நல்லா இருக்கு. எவ்வளவு விலை?
2000ங்க.
ஐயோ, 1500 தான் இருக்கு. சரி, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
இது வரைக்கும் ரோட்ல தான் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப வீட்டுக்குள்ளே போய் சைட் அடிக்க போறான். விடக்கூடாது.
ஆமா, சரியான கேஸ் மாட்டிக்கிச்சு. Follow me.
Madam, இந்த பொம்மையை நீங்க லைக் பண்ணதா பார்த்தேன், அதான் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க.
Don't take. காதலுங்கிற பேர்ல கரடி விடுறான், அதை வாங்காதீங்க.
என்ன இங்க வந்து கத்திக்கிட்டு? ஆமா, யார் நீங்க?
கரடி இந்த நாட்டுல எங்கெங்க அநியாயங்கள் நடக்குதோ அங்கே எல்லாம் தட்டி கேட்க நாங்கள் வருவோம். ஐ ஆம் துப்பறியும் சிங்கம் 555.
அது சிகரெட் பேராச்சே.
என்ன கேட்டு தான் அந்த சிகரெட்டுக்கே பேர் வச்சாங்க.
ஐ ஆம் துப்பறியும் சிங்கி 444. கமிஷனரை கொன்னானே அந்த கொலைகாரனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
அதுக்காக என் பின்னாடி ஏன் சுத்துறீங்க?
பாயிண்ட் நம்பர் 1, கொலை குற்றவாளிகளுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு. பொம்பளைகளுக்கு பின்னாலே அலைவாங்க. இது ஆராய்ச்சியில கண்டுபிடித்த உண்மை.
பாயிண்ட் நம்பர் 2, இந்த மைனர் கடந்த 35 நிமிஷமா உங்களுக்கு தெரியாம உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கார்.
பாயிண்ட் நம்பர் 3, நீங்க வாங்க வேண்டிய கரடி பொம்மைய இவர் வாங்கி உங்ககிட்ட கொடுத்து ஐஸ் வைக்கிறாரு.
சோ இந்த 3 பாயிண்டையும் ஜாயிண்ட் போட்டு பார்க்கும்போது என்ன தெரியுது?
ஜாயிண்ட் ஆயிருச்சுன்னு தெரியுது.
இவர் தான் குற்றவாளின்னு தெரியுது.
மேடம், அது மட்டும் இல்ல, இவருடைய அடுத்த திட்டம் என்ன தெரியுமா? இந்த பொம்மையை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்களை பார்த்து ஒரு மாதிரியா சிரிப்பாரு. இது நம்ம சிரிப்பாச்சே, சரி வச்சுக்கிட்டோம்.
சிரிக்கிறான்,
மேடம், இதுதான் சாக்குன்னு உங்க தோல்ல கை போடுவான்.
கைய போட்டுட்டான்,
ஏமாந்தா உங்களை கட்டியும் பிடிப்பான்.
கட்டியும் புடிச்சிட்டான்.
ஐயோ, கொஞ்சம் அசந்தீங்க உங்களுக்கு கிஸ்ஸும் கொடுப்பான். எப்படி இந்த துப்பறியும் சிங்கத்தின் கணக்கு? தங்கப்பதக்கம் நமக்கு தான். வா ஸ்டேஷனுக்கு, வா ஸ்டேஷனுக்கு.
நீங்க வாங்க உள்ள, நீங்க வாங்க உள்ள.
என்னம்மா யாரோ ஒருத்தர் உள்ள கூப்பிடுற, அதுக்குள்ள மயங்கிட்டியா?
பொண்டாட்டி புருஷன் கிட்ட மயங்காம வேற யார்கிட்ட மயங்குவா?
ஓ my காட்,
பொண்டாட்டி புருஷனா? என்ன சொல்றாங்க?
ஒரே குழப்பமா இருக்க.
நான் இவருக்கு பொண்டாட்டி.
என்ன சொல்றீங்க?
நான் இவ புருஷன்,
நீங்க அவங்களுக்கு புருஷன்னா உங்களுக்கு அவங்க என்ன வேணும்?
நாத்தனார் வேணும்.
This is correct.
யோ பொண்டாட்டிங்கிறல்ல பயா.
ஆனா ஒரு பாயிண்ட் இடிக்குது.
எங்க இடிக்குது?
இங்க இடிக்குது. சுமாரு யாராவது பொண்டாட்டிய புருஷன் ரோட்ல வச்சு சைட் அடிப்பானா? எங்க புடிச்சோம் பாத்தியா?
இங்க பிடிக்காதீங்க.
என்ன சொல்றீங்க?
இந்த பாரியா, பொண்டாட்டிய வீட்டுல சைட் அடிக்கிறத விட ரோட்ல சைட் அடிக்கிறதுல மஜாவே இருக்கு. பயா. எப்படி நம்ம point?
Stop, you are under arrest.
எதுக்குயா?
ஒண்ணு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அன்னைக்கு என்னடான்னா நடு ரோட்ல ஒரு பொண்ணை டாவடிச்ச. யாருன்னு கேட்டா என் பொண்டாட்டின்னு எங்களுக்கே காது குத்துன.
இப்ப என்னடானா கிளப்ல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டா பாப்புலர் ஆகி இந்த நாட்டையே புடிச்சிருவேன்.
யோ கொலகாரன் தப்பிச்சுட்டு ஓடுற அவனை பிடிக்காம என்னைய அரெஸ்ட் பண்றீங்க?
அதுக்கு பேர் தான் சிஐடி.
சரியான லூசா இருக்கேயா.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
பார்த்தாலே தெரியுதே.
பாத்தீங்களா?
No, I am not loose. Your father loose, your mother loose, totally இந்த வேர்ல்ட் is loose.
யோ மன்னிக்கணும், எனக்கு ஹிந்திலாம் தெரியாது.
சிங்கி, நான் ஹிந்தியா பேசினேன்?
சிங்கா தெலுங்கு தானே பேசுனீங்க?
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பேசுனேனே புரியல. நான் பேசினது கன்னடம். கமான் ஐஜி ஆபீஸுக்கு வர்றோம்.
ஆ வாங்க.
நாங்க உன்னதானே பிடிக்க வந்தோம். ஐ சே கமான்.